năm đó, ta, ta. ta năm <coughs> நம்மடமா எடுக்கா எடுக்கா

தனம்து த தனம்து நம்மட மாய்ற தனம்து நீ கரெக்ட்டா கூடு ஓகே தனம்து த அம்மாக்கு அம்மாக்கு <palélan ici>

మ్యామ్ <kung government> mm. <cake mouth> மொத்த ஆயிடுமே ஆ ரெஞ்சுドラマ யார் பேதுドラマ அம்மா நம்ம மாயதா இது நம்ம என்ன கேலி பண்றாஸ் இது நம்ம கேலி பண்றாஸ் சத்தம் மாத்தி நាំந்திடு அய்யயோ இந்த கேடி கேடி நம்மட மாயதா அங்க மொட்டை गेली மொட்டை गेली ഇതെല്ലാം അവൻ്റെ നോട് സർപ്പിച്ച சி அல்லமா பார்த்தீங்க பூச்சி கச்சி சின்சியல்ல புது சிந்தியல்ல புத்தக ஓய் பாப்பா தா <tap> <tap>